Director Lokesh Kanagaraj டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth சாருடைய நடிப்பில் அடுத்ததாக coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை விடவே அதிகமாக அப்ராட்லேயும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு. அதுலேயும் மலேசியாலலாம் வந்து சொல்லவா வேணும், பயங்கரமான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ மலேசியாவில் மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் கார்பரேஷன் அப்படின்றது வந்து ஒரு லார்ஜஸ்ட் ஹாட் ஏர் பலூனை வந்து மலேசியாவில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது வந்து ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு ஹிஸ்ட்ரி மேக்கிங்கே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு லார்ஜஸ்ட் ஹாட் ஏர் பலூன் வந்து எந்த ஒரு நடிகருக்காகவும் படத்துக்காகவும் வச்சதே இல்லையாம். ஸோ இப்போ இந்த coolie படத்துடைய ப்ரொமோஷனுக்காக அதை வந்து வச்சுருக்காங்களாம். அண்ட் இந்த ஈவெண்ட் வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வந்து நடக்க இருக்குது, ஈவினிங் 5 PMலேருந்து. ஸோ ரசிகர்கள் வந்து அந்த ஒரு லான்ச்சே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லைக்ஸை வந்து குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.